இப்பொழுது களத்திலே வந்து கொண்டிருப்பவர் தடதள தடதள போட்டியாளர் சச்சின் டெண்டுல்கர் உடன் படித்தவர். இப்பொழுது போடும் பால் மகாபலிபுரத்தை தாண்டி செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லைங்களா? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் அவங்கவுங்க திருச்சபைக்கு போயிருப்பீங்கன்னு நம்புறேன். திருச்சபைகளுக்கு போங்க. திருச்சபைகளின் அழிவு கிறிஸ்தவத்தின் அழிவு. ஆஹ் அதாவது இன்னைக்கு எங்க சர்ச்சில் இருந்து ஒரு டூர் என்ன பண்ணோம், ஆண்கள் ஐக்கியம் மூலமா ஒரு ரெசார்ட் சென்னையில மகாபலிபுரம், அதுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கிற எஸ்வி கேம்ப்னு சொல்லுவாங்க. கிறிஸ்தவர்கள் இங்க கிறிஸ்டியன்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஃபேமிலி ஃபேமிலியா இதோ அந்த பசங்கெல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஆஹ் அவங்க ஒரு சர்ச்சில் இருந்து என்ன பண்ணியிருக்காங்க, வந்திருக்காங்க. அதே மாதிரி எங்க சர்ச்சில் இருந்து வந்து அவங்க எல்லாம் ஸ்விம்மிங் பூல்ல இப்ப குளிச்சுட்டு ஆஹ் என்ன பண்றாங்க, மன மகிழ்ச்சியா எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. காலையில இருந்து ஃபுல்லா இங்கதான் நாங்க வந்து இருக்கோம். காலையில சர்ச்சுக்கு போயிட்டு காலையிலே வந்து வந்துட்டேன். ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர்கிட்ட வந்திருக்கோம். இந்த வீடியோ கட்டாயம் வியூஸ் போகாது, ஆனா யாராவது ஒருத்தரோட என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில பதிவிடுறேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க எத்தனை பேரு சர்ச்சுக்கு போறீங்க? இல்ல ஆன்லைன்ல ஏதாவது ஒரு ஐயாக்களோட பிரசங்கங்களை கேட்டுக்கிட்டு வீட்லயே கிடக்குறீங்க? தயவு செய்து அந்த மாதிரி நண்பர்கள், என்னோட அக்கா தங்கச்சிமார்கள், என்னோட வயசுல மூத்த அம்மாமார்கள் ஐயாமார்கள், என்னோட வயசுல இளைய தம்பிமார்கள் தங்கச்சிமார்கள், அந்த மாதிரி வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து என்ன பண்ணுங்க, சர்ச்சுக்கு வந்து போங்க. ஏன் அது எந்த மாதிரி திருச்சபைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இப்ப நான் போய்கிட்டு இருக்கிறது ஸ்தாபன சபை. அதுக்குன்னு உங்களை அந்த சபைக்கு வர்றதுக்காக நான் இந்த வீடியோ போடல. நீங்க இது பல ஊர்கள்ல இருந்து பாத்துக்கிட்டு இருப்பீங்க, வெளிநாட்டுல இருந்து கூட பாத்துக்கிட்டு இருப்பீங்க. நான் சென்னையில இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அதாவது ஒரு திருச்சபை அப்படின்றது எதுக்கு அப்படின்னா, ஆஹ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்லவர் வல்லவர், பைபிள் வசனங்கள் அது கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷம், சர்ச்சு போதகர், திருச்சபை பாஸ்டரோட இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு திருச்சபைக்கு போகாம இருக்கிற உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லைங்களா? அதே மாதிரி பைபிள், அவர் பைபிள்ல புலியும் கிடையாது சிங்கமும் கிடையாது. ஆனா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு நீங்க பைபிள்ல ஏதாவது ஒரு ஒரு அதிகாரத்தை எடுத்து போட்டா அருமையா என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு நல்ல பைபிள் நாலேஜ் இருக்கும். ஆனா எதுக்காக நம்ம இந்த மாதிரி சர்ச்சுக்கு போனோம் அப்படின்னு சொல்றோம்னா, இந்த மாதிரி மன மகிழ்ச்சி, அதாவது ஒரு குடும்பம் உங்களுக்கு என்ன ஆகும். இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நிறைய பேரு சென்னை மாதிரி மெட்ரோ சிட்டிகள்ல இருக்கிறீங்க. இன்னைக்கு சென்னை மாதிரி மெட்ரோ சிட்டிகள்ல பாத்தீங்கன்னா, சென்னைன்னு கிடையாது, ஒரு பெரிய ஒரு ஒரு நகரங்கள், ஒரு கிராமப்புறங்கள்ல ஒரு சர்ச் இருக்கும். அந்த சர்ச்சுக்கு பூர்வீகமா போயிட்டு இருப்பாங்க. ஆனா என்னையா பேசுறியா? ம் யூடியூப்ல பேசுறியா? ஹாய் சொல்லிட்டு போ.
ஏ தம்பி ஹாய் சொல்றா, ஓடிவிட்டான். பொம்பளை புள்ள தைரியமா ஹாய் சொல்றா, ஆம்பளை பையன் வெக்கப்பட்டு ஓடுறான். எந்த சர்ச்சுன்னு தெரியல, நம்ம சர்ச்சு கிடையாது. அதாவது எல்லாமே நம்ம சர்ச்சு தான். ஆஹ் ஆஹ் ஒரு நூத்தம்பது பேர்கிட்ட வந்திருக்காங்க ஃபேமிலியா. எதுல விட்டேன்? ஆஹ் ஆஹ் ஆமா, இப்போ கிராமப்புறங்கள்ல வந்து திருச்சபைகள், சர்ச்சு, பாரம்பரிய சபைகள் அங்க போறவங்க ஓகே. ஆனா கிராமப்புறங்கள்ல இருந்து சிட்டிகள், சிட்டி லைஃபுக்கு வேலை விஷயமா வர தம்பிமார்கள், தங்கச்சிமார்கள், நீங்க எல்லாம் என்ன பண்ணிடுறீங்க? எங்க போறது, எந்த மாதிரி சபைகளுக்கு போறது? ஒரு குரூப் என்னடானா நாமே ஆலயம், நமக்கு எதுக்கு சர்ச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யூடியூப்பை பாக்குறது, குழம்பி போய் என்ன பண்றது, இந்த சர்ச்சில் போனா அந்த பாஸ்டர் சரியில்லைன்றாங்க, இந்த சர்ச்சுக்கு போனா அந்த ஆராதனை முறை தப்புன்றாங்க, பேசாம நம்ம என்ன பண்ணுவோம், வீட்லயே கிடப்போம் அப்படின்ற மாதிரி கிடக்கிறது. அந்த மாதிரி உள்ளவங்க எந்த மாதிரி சபைகளை தேர்ந்தெடுங்க அப்படின்னா, ஸ்தாபனம், இண்டிபெண்டன்ட், அதை பத்தி நான் பேசல. ஒரு சர்ச்சுக்கு போங்க, அந்த சர்ச்சில் இதே மாதிரி திருச்சபை முடிஞ்ச பிறகு சர்ச்சு ஆராதனை எல்லாம் முடிஞ்சு காணிக்க பாட்டெல்லாம் முடிஞ்சு நீங்க காணிக்க தசம்பாகம்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா சண்டே கிளாஸ் நடக்குதான்னு பாருங்க. சிறுவர் பள்ளி, அப்புறமா அதை அந்த பாஸ்டர் நடத்த மாட்டாப்ல, அந்த திருச்சபையில உள்ளவங்க எல்டர் என்ன சொல்லுவாங்க, மூத்தவங்க, ஒரு பைபிள் நாலேஜ் இருக்கிறவங்க. ஏன் நீங்களே கூட அந்த சர்ச்சுக்கு போனீங்கன்னா நீங்களே கூட சண்டே கிளாஸ் எடுக்கலாம். அப்புறம் ஆண்கள் ஐக்கியம், சபை முடிஞ்ச பிறகு ஆண்கள்லாம் கூடி உட்கார்ந்து ஒரு ப்ரேயர் பண்ணியோ இல்லைன்னா ஒரு டிஸ்கஸிங், ஒரு பைபிள் ஏதோ ஒண்ணு, டீ காஃபி வடலாம் சாப்பிட்றாங்களான்னு பாருங்க. அப்புறமா வந்து நம்ம இது அது என்ன, பெண்கள் ஐக்கியம், பெண்கள்லாம் ஒன்னா முக்காடு போட்டுக்கிட்டு ஜோம் பண்ணி என் வீட்டுக்காருக்கு நல்ல புத்தி தாரும் ஆண்டவரே, விளங்காத கணவன் என்ன அடிச்சு கொடுமைப்படுத்துறான் பாத்துங்க, இந்த மாதிரி பெண்கள் உட்கார்ந்து பெண்களுக்குள்ள பிரேயர் பண்றாங்களா, ஒரு ஒரு அன்பை பகிர்ந்துக்கிறாங்களான்றத பாருங்க. அந்த மாதிரி சபைகள். இதே மாதிரி சர்ச்சு மூலமா ஒரு டூர் போறாங்களா, ஒரு வெக்கேஷன் வெளியே போறாங்களா, இந்த மாதிரி எல்லாம் விசாரிச்சு ஒரு ஒரு மாசம் நீங்க கண்டினியூவா ஒரு நாலஞ்சாறு வாரம் போனீங்கன்னாவே உங்களுக்கு நான் சொல்றதெல்லாம் தெரிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா என் நம்பருக்கு வாங்க, நான் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலா என்ன பண்றேன், எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கேன். அந்த மாதிரி சபைகளுக்கு என்ன பண்ணுங்க, போங்க. நமக்குன்னு ஒரு குடும்பம், நமக்குன்னு ஒரு அண்ணன் தம்பி சொந்தம் எல்லாமே உருவாகுற, அதுக்காக நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கும் எனக்கும் கொடுத்ததுதான் திருச்சபை. நீங்க சொந்தக்காரங்களை விட்டுட்டு உங்க அம்மா அப்பாவை பிரிஞ்சு, உங்க உறவினர்களை பிரிஞ்சு, உங்க நண்பர்களை பிரிஞ்சு, கிராமங்கள்ல இருந்து சிட்டி லைஃப்ல இருக்கிற தம்பிமார்கள் தங்கச்சிமார்கள், உங்களுக்கு ஒரு சொந்தம் வேணும், ஒரு உறவு வேணும். அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமா வேணும். உலக பிரகாரமான நட்பு உங்களை கொண்டு போய் என்ன பண்ணிரும், இந்த பீச் இருக்கு, அந்த பீச்சுல போய் தள்ளி விட்டுரும். பாதாளத்துல என்ன பண்ணிரும்? உலக பிரகாரமான நட்பு வேண்டாம். திருச்சபை ஒரு ஆவிக்குரிய சத்தியத்தில் ஒரு சபை போதகர், அந்த சபை போதகரை பேஸ் பண்ணி உள்ள விசுவாசிகள். இருங்க, நம்மளதான் தேடுறாங்க போல இருக்கு. ஆ ஹலோ, ஆ என்ன? ஆ டேய் கேக்குது, ஏ கேக்குதுடா. ஹலோ, ஏய் நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன், நான் பேசுறதா உனக்கு கேட்கல. இது என்ன? ஆ ஹலோ ஹலோ,
ஏய் இங்க வாடா, எங்கடா இருக்கிற? கிளம்பியாச்செல்லாம்.
நான் அதாவது என்ட்ரன்ஸ்ல தான் உட்காந்துருக்கேன். என்ட்ரன்ஸ்ல தான் உட்காந்துருக்கேன். வாங்க வாங்க,
இங்க வா, இது பங்கு பிரிக்கிறாங்க.
பங்கு பங்கு எடுத்துட்டு நீங்க வாங்க.
வண்டி எடுத்து வர்றோம் உள்ள. ஆ, உள்ள வாடா.
இந்த வண்டி பக்கத்துல தான் இருக்கேன்.
ஆயிரம் ரூபாய்.
சரிங்களா, என்ன கூப்பிடுறாங்க. அதனால என்ன பண்ணுங்க, அவங்கவுங்க திருச்சபைகளுக்கு போங்க. திருச்சபைகள் மூலமா என்ன பண்ணணும், கட்டாயம் உங்களுக்கு நிறைய சொந்தங்கள் வரும். ஆஹ் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஆஹ் வெளியூர்கள்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்க தம்பிமார்கள் தங்கச்சிமார்கள் கட்டாயம் அவங்கவுங்க திருச்சபைகளுக்கு போங்க. திருச்சபைகளின் அழிவு கிறிஸ்தவத்தின் அழிவு. அடுத்த வீடியோல என்ன பண்றேன், இருட்ட போது அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாத்தீங்களா, உட்கார்றதுக்கு என்ன பண்றாங்க? அண்ணா ஹாய் சொல்லுங்கண்ணே. அண்ணன் தான் நம்மளதுல எல்லாமே. பல உறவுகளை வந்து ஒண்ணு சேர்க்கிற பாலமா என்ன பண்றாப்ல, அது இருக்காப்ல பாத்தீங்களா, பேனர் எடுத்துக்கிட்டு அந்த அண்ணன் தான் வந்து இருக்காப்ல. அதனால இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க வாலிப தம்பிமார்கள் தங்கச்சிமார்கள் ஏதாவது ஒரு சர்ச்சுக்கு போங்க, கட்டாயம் திருச்சபைகளுக்கு போங்க. நன்றி.
Praise the Lord. இயேசுவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த மாலை வேளையில ஒரு காரியத்தை குறித்து உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். அஹ், ஐக்கியம், அதாவது யோவான் ஒன்று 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 யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனத்தை நீங்க பார்த்துக் கொள்ளுங்கள். அதுல போட்டிருக்குது, நீங்களும் எங்களோடு கூட ஐக்கியம் உள்ளவர்களாகும்படிக்கு நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது என்று யோவான் சொல்லுகிறார். அப்ப யோவான் ஆண்டவர் பரமேறிய பிறகு அறுபது ஆண்டுகள் கழித்து தன்னுடைய அனுபவத்தை சொல்லுகிறார். இந்த ஒன்றாம் அதிகாரங்கள், இந்த யோவான் ஒன்னு ஒன்னு யோவான் ஒன்றாம் அதிகாரங்கள், இந்த அதிகாரத்துல முதல் ஒன்னாம் அதிகாரங்கள் எல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது அடிக்கடி இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். நான் நேரில் கண்டும் கேட்டும், கண்டும் கேட்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட தனக்கு இருக்கிற உறவை குறித்து, ஐக்கியத்தை குறித்து அதிகமாய் பேசுகிறார்.
கிரேக்க பதம் அது என்ன சொல்லுகிறது என்றால், கிரேக்க பதத்துல நீங்க பார்த்தீங்கன்னா கொயினோனியாம்பாங்க. கொயினோனியா அப்படின்னா விசுவாசிகள் கிறிஸ்துவோடு கூட இருக்கிற ஐக்கியம். இன்னும் சொல்ல போனால் பொதுவாக வைத்து அனுபவித்தல், பொதுவான கூடுகை என்பதை குறிக்கிறதான சொல் அதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நமக்கு ஐக்கியம் ரொம்ப முக்கியம். பிதாவோடு ஐக்கியம் இருக்கணும், குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோட ஐக்கியம், பரிசுத்தாவியனோட ஐக்கியம், அதான் திரியேக தேவனோட ஐக்கியம் என்று சொல்ல வர்றேன். இந்த ஐக்கியம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஒரு மனுஷன் தேவனோடு தேவனோட ஐக்கியம் இல்லைன்னா அடுத்த ஐக்கியம் யாரோட தான் இருக்கணும்? ஒண்ணு தேவனோட ஐக்கியமா இருக்கணும், இல்லைன்னா பிசாசோட ஐக்கியமா ஆயிடுவான். இந்த ஐக்கியமா இருப்பதற்கு நம்முடைய சபைகளில நிறைய வழிமுறைகள் இருக்கிறது. நம்ம தனியா இருந்துடக்கூடாது, ஒண்டியா இருப்பது நல்லதல்லன்னு வசனம் சொல்லுது. முப்பரி நூல் சீக்கிரமா யாராது. ஐக்கியம் நமக்கு ரொம்ப அவசியம். அதனாலதான் நம்ம சபைகளில ஆண்கள் ஐக்கியம், பெண்கள் ஐக்கியம், சிறுவர்களுக்கான ஐக்கியம், வாலிபர்கள் ஐக்கியம், வாலிபர் கூடுகை, இதெல்லாம் வைத்திருப்பதற்கான நோக்கம் எதுக்கு தெரியுமா? ஒருவரோடு ஒருவர் விசுவாசிகளாய் இருக்கிறவர்கள் ஐக்கியப்பட்டு தங்களுடைய விசுவாசத்தையும் தங்களுடைய ஆவிக்குரிய காரியத்தையும் வளர்த்துக் கொள்வதற்கு, ஒருவருக்கொருவர் ஒத்தாசை செய்வதற்கு, அறிவுரை பெற்றுக் கொள்வதற்கு ஐக்கியம் தேவைப்படுகிறது. நாம் எல்லோரும் ஐக்கியப்பட்டிருப்போம். முதலாவது தேவனிடத்தில் ஐக்கியமா இருப்போம். இரண்டாவது நம்ம கூட இருக்கிற சபையில இருக்கிற விசுவாசிகளோடு ஐக்கியப்படுவோம். அதற்காகத்தான், அதை எளிமையாய் பெற்றுக்கொள்வதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஐக்கியங்கள் நம்முடைய சபைகளில் இருக்கிறது. அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்படிப்பட்ட ஐக்கியத்துல உங்களுடைய உங்களுடைய பங்களிப்பை கொடுங்க. வெளி உலகத்தாரோடு அதிகமா நேரத்தை, ஐக்கியத்தை உறவை வைத்துக் கொள்வதை விட இப்படிப்பட்ட நம்முடைய சபைகளில் நடக்கிற ஐக்கியங்களோடு சேர்ந்திருங்க. நீங்கள் ஆவியிலே வளர்வீர்கள், ஆண்டவருக்காக வல்லமையாய் பயன்படுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
ஏதோ ஓரம் உட்காந்து போறாரு.
ஆளு அப்பயே ஒரு மாதிரி இருந்தாப்ல, தலையில ஒரு துணியை கட்டிட்டு.
ஒரு டான்ஸ் ஆடுங்க.
அப்பதான் கரெக்டா போடும்.
ஆமாம், ம் உங்களை தம்ப்ளைனில் வச்சுருவோம்.
ஆமா ஆமா. ஆ.
தாடியோடு இருக்கும் கேடி பாஸ்டர். ஓகே.